விடுதலை புலிகளின் மீதான தடையை நீக்கி அந்த விடுதலை புலிகள் அமைப்பு ஆங்காங்கு அவர்கள் வங்கிகளிலே நிதி நிறுவனங்களிலே இருக்கக்கூடிய அந்த நிதியை அப்படியே பயன்படுத்தக்கூடாது என்ற தடையை நீக்கலாம் என்கின்ற ஒரு தீர்ப்பை கொடுத்தார்கள். அதற்கு மேல் முறையீடு செய்தார்கள். ஐரோப்பிய ஒன்றியத்தில் முக்கியமான நாடுகள், அப்பொழுது இப்பொழுது இங்கிலாந்து வெளியேறுகிறது. இங்கிலாந்து நாடு, Great Britain with Northern Ireland, அது ஒரு நாடு, நெதர்லாண்ட்ஸ், இந்த ரெண்டு நாடுகளும் அப்பீல் செய்தன. இதில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னவென்றால், தமிழகத்திலே உள்ள நம்முடைய தமிழ் மக்களுக்கும் உலகெங்கும் உள்ள தமிழர்களுக்கும் நமக்கு நீதி கிடைத்திருக்கிறது. ஆனால் அதற்கு எவ்வளவு ஆண்டுகள் தாமதமாகி இருக்கிறது என்பதை நீங்கள் உணர வேண்டும். இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஏழில் ஐரோப்பிய ஒன்றியம் பயங்கரவாதத்தை தடுப்பதற்காக ஒரு திட்டத்தை வகுத்து பாலஸ்தீனத்தின் காஜா பகுதியிலே இன்றைக்கு ஆட்சி நடத்திக் கொடுக்கிற ஹமாஸ் நிறுவனத்தை தடை செய்தது. தொடங்குற அன்னைக்கே, அந்த சட்டம் கொண்டு வந்த அன்னைக்கே, டிசம்பர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு, காங்கிரஸ் கட்சி தலைமை தாங்கிய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு கிரேட் பிரிட்டனுக்கு மிகப்பெரிய அழுத்தத்தை, ராஜீய அழுத்தத்தை கொடுத்து தமிழீழ விடுதலை புலிகளை தடை செய்ய வேண்டும் என்று கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக இங்கிலாந்து தடை செய்தது விடுதலை புலிகளை. இந்த விடுதலை புலிகளை அவர்கள் தடை செய்ததனுடைய விளைவாக அடுத்து சவுத் ஏசியன் கமிஷன்லே இதை பற்றி விசாரணை வந்தபோது அதற்கு தலைவராக ஒரு சிங்களவர் இருந்தார் சவுத் ஏசியன் கமிஷனுக்கு. அவர் அதை பரிந்துரை செய்து யூரோப்பியன் யூனியன் தடை செய்ய வேண்டும் என்று இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் விடுதலை புலிகள் இயக்கத்துக்கு ஐரோப்பிய ஒன்றியம் தடை செய்தது. இருபத்தெட்டு நாடுகள் ஐரோப்பிய ஒன்றியத்திலே இருக்கின்றன. இந்த நீதிமன்றத்தில் ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு பிரதிநிதி இருக்கிறார்கள். ஒரு அமர்வில் மூன்று நீதிபதிகள் இருப்பார்கள், ஐந்து இருப்பார்கள், பதினைந்து இருப்பார்கள். மொத்தம் இருபத்தெட்டு நாடுகளினுடைய பிரதிநிதிகள் இருக்கிறார்கள். இந்த இருபத்தெட்டு நாடுகள் தடை செய்த இந்த சூழ்நிலையிலே அமெரிக்கா தடை செய்து விட்டது, கனடா தடை செய்து விட்டது. இதற்கு மூல காரணம் இந்தியா.
நான் பழைய எப்படி தொண்ணூத்தி ஒன்றுக்கு பிறகு இந்த தடை அன்றைய அதிமுக அரசு இந்த தடையை வலியுறுத்தி அன்றைக்கு ஆட்சி பொறுப்பிருந்த காங்கிரஸ் கொண்டு வந்ததும், பிறகு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு இந்த தடையை பிரிட்டனிலே கொண்டு வர காரணமானதும், இந்த உண்மைகள் எல்லாம் இந்த தீர்ப்பிலே வெளிவந்திருக்கின்றன. எப்படி என்றால், இரண்டாயிரத்தி பதினாலு அக்டோபர் பதினாறிலே விடுதலை புலிகள் மீதான தடை நீங்கிய போது நான் அதற்காக வாதாடிய ஹாலந்து நாட்டை சேர்ந்த, இதுல என்ன ஒரு நமக்கு ஒரு மகிழ்ச்சின்னா, எந்த நெதர்லாந்து தடை கொண்டு வரணும்னு நினைக்கிறானோ அந்த நாட்டை சேர்ந்த மிகச்சிறந்த வழக்கறிஞரான விக்டர் கோப்பே இந்த வழக்கை நமக்கு நடத்துறார் புலிகளுக்கு. அப்பொழுது அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், இந்தியா இந்தியா போன்ற இந்தியாவை இந்தியா கனடா, குறிப்பாக இந்தியாவை சொல்லுகிறார்கள், அந்த நாட்டிலே இருக்கக்கூடிய செய்திகளை வைத்தோ, இன்டர்நெட் செய்திகளை வைத்தோ, அந்த நாட்டு நடவடிக்கைகளை வைத்தோ ஒரு தடையை நாம் அங்கீகரிக்க முடியாது. இதில் மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது, எந்த நாடு தடை செய்திருக்கிறதோ இந்தியாவை குறிப்பிடுகிறார்கள், அங்கேயே தடை செய்வதற்கு சரியான காரணங்களை அவர்கள் இந்த யூரோப்பியன் யூனியன் ஏற்றுக்கொள்ளுகிற விதத்தில் அந்த நாட்டு நீதிமன்றங்களிலேயே அவர்கள் வைக்கவில்லை. இது ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. அதை விட என்னவென்றால், இதிலே இந்த ட்ரிபியூனல் விடுதலை புலிகளுக்கு தடை செய்வதற்காக தீர்ப்பாயம் அமைக்கப்பட்டதல்லவா, ரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை போய் நான் வாதாடி கொண்டே இருந்தேன். அந்த ஒவ்வொரு ஆண்டு தீர்ப்பும் இதிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், இந்த பொட்டா சட்டத்தை கொண்டு வந்தார்களே அதை குறிப்பிடுகிறார்கள். இந்த பொட்டா சட்டத்தை கொண்டு வந்ததன் மூலம் அந்த பொட்டாவின் இரண்டாயிரத்தி நாலிலே அது நீக்கப்பட்டிருந்தாலும் அந்த காலத்தில் எப்படி மனித உரிமைகள் நசுக்கப்பட்டன என்பதையும் நாம் அலட்சியப்படுத்திவிட முடியாது. இதுக்கு பிறகு என்ன செய்யறாங்கன்னா, ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா ட்ரிபியூனல் கூடுது. இப்போ வந்து அஞ்சு வருஷத்துக்கு ஒண்ணு ஆக்கிட்டாங்க. இந்த ட்ரிபியூனல் தீர்ப்புகளை எல்லாம் வைத்து, நம்ம நாட்டில் இந்தியாவினுடைய ட்ரிபியூனல் தீர்ப்புகளை வைத்து நாம் இந்த தடையை நாம் நீடிப்பதற்கு சரியான ஆதாரங்களை யூரோப்பியன் யூனியனுடைய கவுன்சில் இந்த நீதிமன்றத்தில் வைக்கவில்லை. இரண்டாயிரத்தி ஒன்பதில் விடுதலை புலிகள் இலங்கையில் தோற்கடிக்கப்பட்டு விட்டார்கள். அவர் சொல்றார், இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இலங்கையில் அவர்கள் பயங்கரவாத நடவடிக்கைகளில் ஈடுபட்டார்கள் என்பதற்கு எந்த சரியான ஆதாரங்களையும் இலங்கை அரசு இதுவரை முன்வைக்க முடியவில்லை. இது ரொம்ப முக்கியம். ஆக இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு விடுதலை புலிகள் மீது தடையை நீட்டிப்பதற்கு எந்த விதமான சரியான சான்றுகளையும் இலங்கை அரசு முன்வைக்கவில்லை என்பதையும் குறிப்பிட்டுவிட்டு, பொட்டாவையும் குறிப்பிட்டு விட்டு கடைசியாக அவர்கள் இதிலே மிக மனதுக்கு நமக்கு மிகவும் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தி என்னவென்றால், இப்ப கடைசியாக இந்த மேல் கோர்ட்டுக்கு அப்பீல் போனார்கள் அல்லவா, கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸுக்கு. இதில் இந்த யூரோப்பியன் யூனியன் கவுன்சிலுடைய அட்வொகேட் ஜெனரல் இருக்கிறார்கள் அல்லவா, அந்த அம்மையார் பெயர் எலியனார் சார்ப்ஸ்டன். எலியனார் சார்ப்ஸ்டன். விடுதலை புலிகள் மீதான தடை சரியல்ல, தடை செய்தது அதற்கு சரியான ஆதாரங்கள் இல்லை. யார் சொல்வது? அந்த கமிஷனுடைய advocate general, European Union Council சார்பாக வந்த அந்த தலைமை வழக்கறிஞரே புலிகள் மீதான தடையை நீடிப்பதற்கு நியாயம் இல்லை. இது வந்து அது சொன்னதோடு நிக்கல. அவங்க இந்த விடுதலை புலிகள் இந்த தடையை எதிர்த்து கோர்ட்டிலே வாதாடுகிற போது ஆன செலவுகளில் மூன்றில் இரண்டு பங்கை நெதர்லாந்தும் இங்கிலாந்தும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது இப்ப யூரோப்பியன் யூனியன் இவங்களுக்கு கோர்ட்டு செலவை இவங்க ஏற்றுக்கணும்னு சொல்லிட்டாங்க. இந்த ரெண்டாயிரத்தி பதினாலுலயே இந்த தீர்ப்புல சொன்னது, அது மீண்டும் அந்த தீர்ப்பு உறுதிப்படுத்தப்பட்டு விட்டது. அப்ப கோர்ட்டு செலவை இந்த நாடுகள் கொடுக்கணும்னா யூரோப்பியன் கமிஷன் கொடுக்கணும். ஆகவே தடை நீக்கப்பட்டு விட்டது. இதில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது, அப்பீல் ரெண்டு பேருக்கும் போனாங்க. எப்படின்னா, ஹமாஸ் வந்து காசா பகுதியில் ஆட்சி நடத்துற ஒரு அமைப்பு. அவங்களுக்கு உலகத்தில் உள்ள எல்லா அரபு நாடுகளுடைய ஆதரவும் இருக்கு. இந்த தீர்ப்புல, இன்னைக்கு வந்த தீர்ப்புல ஹமாஸ் மீதான தடையை நீக்கி அவங்க உத்தரவு போடல. மீண்டும் அந்த ஜெனரல் கோர்ட், ஃபர்ஸ்ட் கோர்ட் அது விசாரிக்கட்டும். நம்ம விடுதலை புலிகளுக்கு நாதியே இல்லையோன்னு கவலைப்பட்டோம். ஆனா நீதி இருக்கு. இவங்களுக்கு கோர்ட்டு செலவு கூட பணம் கிடையாது. ஆனால் இவ்வளவு பெரிய ஒரு ஆட்சி நடத்துற ஹமாஸ் அமைப்புக்கு இந்த ரிலீஃப் கிடைக்கல. அவங்க ஆட்சி நடத்துறாங்க. இப்ப நம்ம புலிகளுக்கு இந்த ரிலீஃப் கிடைச்சிருக்கு. காரணம், இதற்கு பிறகு செய்ய வேண்டியது என்ன? இந்த இடைப்பட்ட காலத்தில் இந்த தடையினால் நமக்கு ஏற்பட்ட பாதிப்பு, இரண்டாயிரத்தி ஆறிலிருந்து ஏற்பட்ட தடையினால் உலக அரங்கத்தில் மனித உரிமை கவுன்சிலில், ஐநாவினுடைய மன்றத்தில் நமக்கு கிடைக்க வேண்டிய நீதி மறுக்கப்பட்டு நீதி புதைக்கப்பட்டு விட்டது.
எனவே எங்களுக்கு நீதி வேண்டும் என்று இனி மனித உரிமை கவுன்சிலிலும் ஐநாவிலும் பொதுச்சபையிலே வாதத்தை கொண்டு வருவதற்கு நமக்கு வாசல் திறக்கப்பட்டு விட்டது. நான் தொடர்ந்து இந்த புலிகள் மீதான தடையை நீக்குவதற்கு தீர்ப்பாயத்திலே போய் கடுமையாக முயன்று வாதாடி போராடி ஒவ்வொரு முறையும் என் வாதங்கள் கேட்டார்களே தவிர அது நிராகரிக்கப்பட்டு தடையை கொண்டு வந்தார். தடை நிற்காது. இந்தியாவின் ஒரு பகுதியை அவர்கள் இந்திய இறையாண்மைக்கு விரோதமாக எதிராக இந்தியாவின் ஒரு பகுதியை தமிழீழத்தோடு அவர்கள் அமைக்கப் போகிறார் என்ற அடிப்படையில இந்திய அரசு தடை செய்தது. இது நொறுங்கி போகும் ஒரு நாளைக்கு. எப்படி இன்னைக்கு நடந்ததோ இதே மாதிரி இந்திய தடையும் நொறுங்கும். நான் ஹைகோர்ட்ல ரெண்டரை மணி நேரம் வாதாடும் போது தடையை எதிர்த்து ஹைகோர்ட்ல ரிட்டு போட்டு வாதாடி இருக்கிறோம். இப்பொழுது இந்த தீர்ப்பின் மூலமாக லட்சக்கணக்கான ஈழத்தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள் அல்லவா, இனப்படுகொலை. இது நிரந்தரமாக மூடி மறைத்து விடலாம் என்று சிங்கள அரசு கொக்கரித்துக் கொண்டிருக்கிறது அல்லவா. கொலைகார ராஜபக்சே அரசு இன்றைக்கு இருக்கின்ற மோசடி செய்து மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய மைத்திரி சிறிபால அரசு அந்த இனப்படுகொலைக்கு உடந்தையாக இருந்து ஆயுதங்களையும் பணமும் முப்படைகளையும் கொடுத்து இந்த இனப்படுகொலையின் கூட்டு குற்றவாளியான இந்திய அரசு நமக்கு ஒரு நல்ல தீர்ப்பு கிடைத்திருக்கிறது. விடுதலை புலிகள் மீது தடை நீங்கி இருக்கிறது. அது மட்டுமல்ல, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றில் நடைபெற்ற திருப்பெரும்புதூர் சம்பவத்தும் இந்த வாதங்களிலே வருகிறது. அதை ஒரு அடிப்படை ஆதாரமாக கொள்ள முடியாது என்று கோர்ட் சொல்லிடுச்சு. அந்த அது அந்த கோர்ட்லேயே அந்த தீர்ப்பிலேயே துன்பியல் நிகழ்ச்சி, திருப்பெரும்புதூர் துன்பியல் நிகழ்ச்சி தீர்ப்பிலே சுப்ரீம் கோர்ட்ல இது ஒரு தேசத்துக்கு எதிராக நடத்தப்பட்ட சம்பவம் அல்ல, ஒரு தனிப்பட்ட நபர் மீது நடைபெற்ற ஒரு படுகொலை சம்பவம். இதான் தீர்ப்புல இருக்கு, சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புல. எனவே இந்தியாவை காரணம் காட்டித்தான் கிரேட் பிரிட்டன், இங்கிலாந்து தடை கொண்டு வந்தது. இந்தியா கொடுத்த அழுத்தத்தினால் தடையை நீக்கும் போது இந்தியாவே சுட்டி காட்டுகிறார்கள். இந்தியா போன்ற நாடுகள்ல தடை செஞ்சிருக்காங்க, இதையெல்லாம் காரணம் வச்சு நாங்க தடையை இங்க நீடிக்க முடியாது. சரியான ஆதாரங்களை, தடை நீடிப்பதற்கான ஆதாரங்களை கவுன்சில் முன்வைக்கவில்லை, யூரோப்பியன் கவுன்சில் என்று அதனுடைய உச்ச நீதிமன்றம் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் லக்சம்பர்க்ல இருக்கு இந்த கோர்ட், அது இன்றைக்கு தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. இதிலே எனக்கு ஒரு மன ஆறுதல், என் காயப்பட்ட மனதுக்கு ஒரு ஆறுதல். பிரசல்ஸில் இரண்டாயிரத்தி பதினொன்றில் நான் ஆற்றிய உரை, அதுல ரெஃபரண்டமும் கேட்டிருக்கிறேன். ஜெனோசைட் ஆஃப் தமிழ்ஸுக்கு யூஎன் உடைய த்ரீ மெம்பர் பேனல் ரிப்போர்ட்டை அப்படியே நான் கோட் பண்ணியிருக்கேன் என்னுடைய ஸ்பீச்ல. அது அபிடவிட்டா போட்டாங்க.
எனக்கு வந்து என் வாழ்க்கையில ஏதோ என்னால் என்ற அளவுக்கு இந்த தமிழ் இனத்துக்கு ஒரு துரும்பையாவது துள்ளி போட்டனே அப்படின்னு நினைக்கிறதுக்கு காரணம், அன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எனக்கு அதிக நேரம் பேச அந்த யூரோப்பியன் யூனியன்ல நடந்த அந்த கூட்டத்தில் வாய்ப்பு கிடைச்சது. என்னுடைய என்டையர் ஸ்பீச் அதனுடைய போட்டோவோட அபிடவிட்டா போட்டிருக்காங்க. பல affidavit, one of the affidavits Vaiko speech in Brussels conference. ஆகையினால விடுதலை புலிகள் மீதான தடையை இந்தியா நீக்க வேண்டும், மோடி அரசு நீக்க வேண்டும். ஐரோப்பிய யூனியன் இந்தியாவில் நீக்கிறதுக்கே அதையெல்லாம் சரியான இதாக எடுத்துக்கொள்ள முடியாது என்று குறிப்பிட்டு விட்டது. தடையை நீக்க வேண்டும். ஈழத்தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட இந்த இனப்படுகொலைக்கு நீதி கிடைப்பதற்கு இனி இன்னும் ஊக்கத்தோடு போராடுவதற்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. எல்லாம் மூடி மறைச்சிடலாம், முடிஞ்சு போச்சு ஈழப்போர், புதிய பரிமாணம் எடுத்திருக்கிறது. அதற்கு என்றைக்காவது ஒரு நாள் அறம் வெல்லும் என்பதற்கு அடையாளமாக இன்றைக்கு அட்வொகேட் ஜெனரலே போய் யூரோப்பியன் கமிஷனர் புலிகள் மீது தடை கூடாது என்று சொல்லியிருக்கிறாங்க. அவங்க ஆன செலவையெல்லாம் அவங்களுக்கு கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. எனவே இதை இந்திய அரசு தடையை நீக்க வேண்டும் என்பதை நான் வலியுறுத்துகிறேன். சிங்கள அரசு தப்ப முடியாது. தொடர்ந்து போராடுவோம். இதே மாதிரி அவர்கள் செய்த குழந்தைகளை கொன்று, பெண்களை கற்பழித்து கொன்று, எத்தனையோ பேரை நாசம் பண்ணி பச்சை பையன் புள்ள நம்ம பாலச்சந்திரனை கொண்டு அந்த மாதிரி பிள்ளைகளை எல்லாம் கொண்ட கொலகார பாவிகளை கூண்டிலே நிறுத்துவோம் என்கின்ற ஒரு நம்பிக்கையை இந்த தீர்ப்பு தந்திருக்கிறது. மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. எதிர்காலத்தை பற்றிய ஈழத்தமிழர்களுக்கான விடியலும் இனப்படுகொலை செய்த கொடூர குற்றவாளிகளை கூண்டிலே நிறுத்தி தண்டிக்கலாம் என்ற நம்பிக்கையையும் இன்றைய லக்சம்பர்க் கோர்ட்டினுடைய தீர்ப்பு நமக்கு உறுதியளித்திருக்கிறது.